கடுவெளிச்சித்தர் பாடல்கள் ஆனந்த களிப்பு. பாடல் கருத்துகள். பாடல் 1. பாவம் செய்யாதே, உன் வாழ்க்கையில் சாபம் யாருக்கும் கொடுத்து விடாதே. நடக்கும் ஒவ்வொன்றும் விதிப்படிதான் நடக்கும். விதியை நம்மால் தடுத்து நிறுத்தி விட முடியுமா? எனவே உன் வயிற்றெரிச்சல் அந்த மனிதனை துன்பத்திற்கு ஆட்படுத்தும் என்பதையும் அறிந்து அவன் மீது கோபத்தை கட்டுப்படுத்து என்று அறிவுரை கூறுகிறார். பாடல் 2. சொல்ல முடியாத மோசத்தை செய்கின்ற சூது செய்தால் அது உன்னை மட்டுமல்ல உன் சுற்றத்தாரையும் முழுமையாய் நாசப்படுத்திவிடும். நல்ல பக்தியும் விசுவாசமும் எந்த நாளாயினும் மனிதனுக்கு மிகவும் நேசமாக கூடவே இருக்கும். பாடல் 3. பாவம் செய்யாதே, இந்த உடம்பு நீர்க்குமிழி போன்றது. இவ்வுடம்பு நிலையில்லாதது, அழிந்து போய்விடும். இந்த மாயத்தை நீ அறிந்து கொள். இந்த உலகமும் அது போன்றதுதான். இவ்வுலகின் மீது நீ பெரிதும் பாசம் கொள்ளாதே. அதனுடன் கொஞ்சம் கூட பற்று இல்லாதவராக இருந்திட வேண்டிய காரியத்தை செய் என்கிறார். நந்தவனத்தில் ஏழை ஆண்டி ஒருவன் இருந்தான். அவன் நந்தவன பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க எண்ணி 10 மாதமாக ஒரு குயவனை வேண்டி கேட்டு கொண்டு வந்தான் ஒரு குடத்தை. அவனுடைய மனதில் பல கற்பனைகளை ஓடவிட்டு கூத்தாடி கூத்தாடி அக்குடத்தை போட்டு உடைத்தான். அதனால் பாவம் செய்யாதே என்று கூறுகிறார். பாடல் 5. தேவையற்ற விதமாகச் சொல்லாதே. நீ தேடுகின்ற சொத்துக்கள் பொருட்கள் யாவும் நிலையற்றவை. அவைகளில் ஒரு தூசு கூட நிலைத்து நிற்காது. ஏடனை மூன்றும் பொல்லாதவை. புகழ், உறவுகள், செல்வம், ஏடனை மூன்று பொருள்கள் நிலையில்லாதவை. எனவே நீ சிவத்தின் மீது மட்டும்தான் இச்சை வைத்தால் உனக்கு யமலோகம் இல்லை என்பதாகும் என்கிறார். பாடல் 6. பாவம் செய்யாதே, நீ நல்ல வழிகளை தேடி நாடு. ஒவ்வொரு நாளும் பரமனையே உள்ளத்தில் ஏற்றி அவன் அருளையே தேடு. நல்லவர்கள் கூட்டத்தோடு நீ சேர்ந்து கொள். அந்த அள்ளித்தரும் வள்ளலாகிய பரமனை நெஞ்சில் நிறுத்தி அவனையே வாழ்த்தி கொண்டாடி மகிழ்ந்திரு என்று கூறுகிறார்.
பாடல் 7. பாவம் செய்யாதே. உன்னோடு இருக்கும் நல்லவர்களை எல்லாம் ஒதுக்கித் தள்ளிவிடாதே. நாலெட்டினுள் ஒன்றைக்கூட நீ வெறுத்து ஒதுக்கிவிடாதே. என்றும் நீ பிறர் மீது பொல்லாங்கு கொள்ளாதே. கெட்ட நடத்தையாகிய பொய்ம்மை மொழி பேசிக் கோள்கள் பொருந்துமாறு நீ நடந்து கொள்ளாதே என்று அறிவுரை கூறுகிறார். பாடல் 8. நீ வேதங்கள் என்ன சொல்கின்றனவோ அந்த முறைப்படி எதையும் செய்யக் கற்றுக்கொள். இவ்வுலகில் நல்லவர்கள் கடைப்பிடிக்கின்ற வழிகளைத் தேடிச் சென்று கடைப்பிடி. அனைவருக்கும் சாதகமான முறையான நிலைகளை மட்டுமே பிறருக்கு அன்புடன் சொல்லு. பொல்லாத சண்டாள கோபத்தை சாதனை செய்து கொன்றுவிடு. பிறரிடம் கோபம் கொள்ளாதே என்கிறார். பாடல் 9. நீ பிறர் இடத்தில் எதையும் யாசித்துப் பெற வேண்டும் என்று நினைக்காதே. மிக அழகாக பெண்கள் இருக்கின்றார்கள் என்று அவர்கள் மீது ஆசை கொண்டு பெருக்க மகிழ்ந்து திரியாதே. இத்தகைய சிற்றின்பங்கள் உன்னை வாழ வைக்காது. அவை துன்பத்தையே தரும். சிவன் இச்சை கொண்டு தவ வழியை மேற்கொண்டு இருந்ததைப் போல நீயும் இருந்து மீளாதே. பாடல் 10. நீ உண்மையான தவத்தின் ஞான அறிவைப் பெற்று அவ்வழியிலே செல்ல முயற்சி செய். இவ்வுலகில் பற்றற்ற வேதாந்த வெட்ட வெளியினைத் தேறு. அஞ்ஞான மார்க்கத்தை நீ விட்டு ஒழித்துவிட்டு அதுவே உன்னைச் சார்ந்தவர்களுக்கு ஆனந்தமானதான வழியைக் கூறுவதாக அமையும் என்கிறார்.